உயர்கல்வியில் சேராமல் உள்ள மாணவர்களை ஆசிரியர்கள் சிறப்பு முகாமுக்கு அழைத்து வர வேண்டும். வேலூர் ஆட்சியர் பேச்சு. தங்கள் பள்ளியில் கடந்த ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து உயர்கல்வியில் சேராமல் உள்ள மாணவர்களை தலைமை ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் கண்டறிந்து சிறப்பு முகாமுக்கு அழைத்து வந்து அந்த மாணவர்கள் உயர்கல்வி தொடர வழிவகை செய்ய வேண்டும் என வேலூர் ஆட்சியர் சுப்புலட்சுமி பேட்டி. குடியாத்தம் நடுப்பேட்டை அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் கல்லூரியில் சேர விண்ணப்பிக்காத பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள், தேர்வு எழுதாத இடைநின்ற மற்றும் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு தகுந்த உயர்கல்வி ஆலோசனைகளை வழங்கி திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கும் உயர்வுக்கு படி நிகழ்ச்சியை புதன்கிழமை தொடங்கி வைத்து அவர் பேசியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் கல்லூரிக்கு விண்ணப்பிக்காத பிளஸ் டூ தேர்வு எழுதிய எழுதாத இடைநின்ற மற்றும் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற பெறாத மாணவர்களுக்கு தகுந்த உயர்கல்வி ஆலோசனைகளை வழங்கி உயர்கல்வி அல்லது திறன் மேம்பாட்டு பயிற்சியில் நூறு சதவீதம் சேர்க்கையை உறுதி செய்யும் பொருட்டு உயர்வுக்கு படி என்ற நிகழ்ச்சி குடியாத்தம் கோட்டத்தில் நடத்தப்பட்டது. முகாமில் குடியாத்தம், பேர்ணாம்பட்டு, கேவி குப்பம் வட்டங்களில் உள்ள உயர்கல்வி சேராத மாணவர்கள் கலந்து கொண்டனர். மாணவர்கள் உயர்கல்வியில் சேர ஏதுவாக வேலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வகை கல்லூரிகள், துணை மருத்துவ படிப்பு சார்ந்த கல்லூரிகள், தொழில் பயிற்சி நிலையங்கள், பாலிடெக்னிக் கல்லூரிகள், தொழில்நுட்ப கல்லூரிகள் முகாமில் பங்கேற்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றார். இம்முகாமில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் தாங்கள் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் விருப்ப பாடங்களை பயில்வதற்கான கல்லூரியை தேர்வு செய்தனர். மாணவ மாணவிகளுக்கு கல்லூரியில் சேர்க்கைக்கான ஆணையை ஆட்சியர் வழங்கினார். நிகழ்ச்சியில் எம்எல்ஏ அமலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், கோட்டாட்சியர் சுப்புலட்சுமி, மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அலுவலர் சீதா, பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் எம் எஸ் அமர்நாத், தலைமை ஆசிரியை அகிலா, வட்டாட்சியர் சித்ரா தேவி, மாவட்ட சுகாதார அலுவலர் பானுமதி, நகராட்சி ஆணையர் மங்கையர்கரசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அவர்களை நீங்கள் தொடர்ந்து படிக்க வைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அனைத்து பள் அரசு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்களையும் நீங்கள் சென்ற ஆண்டும் இந்த ஆண்டும் என்றால் உயர்கல்வி சேரவில்லை என்றால் அவர்களை இந்த முகாமிற்கு அழைத்து வந்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து அடுத்த வாரமும் இந்த ஆண்டும் பனிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவ மாணவியரை நாம் உயர் எங்களுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு அமர்கிறோம். நன்றி. நல்லா படிக்கணும்பா, சரியா?
அடுத்தபடியாக we Ramya,
அதோட வர சொல்லுங்க. பெற்றோரையும் புதுமை பெண் திட்டத்துல அரசாங்கம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, சரியா?
ஜே ராஜேஷ்
படிக்கணும், சரியா?
வாங்க முன்னாடி வாங்க.
மேக்ஸ் வச்சு இந்த அளவுக்கு படிச்சு வந்திருக்காங்க. பெரிய மார்க்.